ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நீ இந்த சமயபுர மாரியம்மனின் பிள்ளை. உறக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். தூக்கம் வரவில்லையா? பல்வேறு மனக்கவலைகளும் உன்னை வந்து ஆட்டி படைக்கிறது, நிம்மதியின்றி தவிக்க வைக்கிறது. நீ என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய போராட்டத்தை நீ சந்தித்துக் கொண்டிருக்கிறாய். ஆம், ஆனால் என்னை பார்த்து விட்டாயல்லவா? என் வாசல் வந்து விட்டாயல்லவா? அனைத்தும் சந்தோஷமாக மாறப்போகிறது. தைரியமாக இரு. வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் உண்டு. கலங்காதே. உன் நிம்மதி இல்லாத வாழ்வை நான் இன்பம் நிறைந்ததாக மாற்றுவேன். அதற்காக களம் இறங்கிவிட்டேன். என்னுடன் நீ இருக்கும் பொழுது பயம் எதற்கு? உன்னோடு உன் வாழ்நாள் முழுவதும் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனந்தமாக உன் வாழ்வை வாழ். உன் மனம் குளிரும் அளவிற்கு அம்மாவின் ஆசிர்வாதங்கள் அத்துணை உண்டு உன்னிற்கு. உனக்கு முழுவதும் அதிவிரைவில் கிடைக்கப் போகிறது. அன்றைக்கு நீ அழுவாய். நான் கேட்டதையெல்லாம் தந்துவிட்டாயே என்று மகிழ்ச்சியில் அழுவாய். அதற்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் முன்னேற நீ முயற்சி செய்தால் அதை வெற்றி பெறச் செய்வது எனது கடமை. நீ நிம்மதி இல்லாமல் தூக்கம் வராமல் தவிப்பதற்கு பெரிதாக இங்கு ஒன்றும் நடக்கவில்லை. ஏனென்றால் என்னை மீறித்தான் எதுவாயிருந்தாலும் உன்னை நெருங்க முடியும். என் அன்பு பிள்ளையே, எப்பொழுது நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்பொழுதே உன்னை சுற்றி உள்ள கெட்டவைகளை நான் அழித்து விட்டேன். இப்பொழுது நீ என் கையை பற்றிக்கொள். நாம் இருவரும் உன் வாழ்க்கையில் வரவிருக்கும் இனிய நாட்களுக்கு செல்வோம். நம்பிக்கையோடு வா. உனக்கு தேவைப்படும் அனைத்தையும் அள்ளி கொடுப்பேன் அம்மா. உனது விடாமுயற்சிக்கு பலன் கிடைக்கப் போகிறது. நீ எதற்கும் கலங்காதே. நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பாய். ஒரு சில சூழ்நிலைகள் உனக்கு பாதகமாக, உனக்கு எதிராக, நீ விரும்பியவாறு இல்லாமல் நடக்கிறது. உண்மைதான். அப்படி சமயங்களில் ஒன்றை மட்டும் மனதில் உறுதியாக கொள். என்னை சுற்றி இருக்கும் இந்த சூழ்நிலை எனக்கு சாதகமாக, என்னை சந்தோஷப்படுத்தும் விதமாக நிச்சயம் அமைந்து கொண்டிருக்கிறது.
என்னை சுற்றி இருக்கும் அனைவரும் எனக்காக சந்தோஷமாக வைத்திருக்கிறார்கள். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என்னை சுற்றி எது நடக்கிறதோ அது எனக்கு சாதகமாகத்தான் நடக்கிறது. என்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்கத்தான் அது நடக்கிறது. இத்தனையும் நடக்கும், இத்தனையும் அள்ளி கொடுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த மாரியம்மாவிற்கும் எனது மனமார்ந்த நன்றி. நான் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இவ்வாறு உன் மனதில் அடிக்கடி சொல்லிக்கொள். அப்படியே உன் மனதை உண்மையாக சந்தோஷத்தில் ஆழ்த்திவிடு. இது எப்போதும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருப்பதாக நினைத்து அப்படியே வாழ்ந்து வா. நீ கற்பனை செய்கிறாய் என்று நீ நினைத்தாலும் அது நிஜமாகும். எதை உன் எண்ணத்தில் வைத்து ஆழமாக யோசிக்கிறாயோ அது உன் வாழ்வில் நூறு சதவீதம் நடக்கும். இதுதான் பிரபஞ்ச விதி. நம்பு. நம்பினால் கைவிடப்பட மாட்டாய். நம்பி அம்மா சொல்வதை மனதில் ஆணித்தரமாக பதியவை. நிச்சயம் நடக்கும். செய்து பார் தங்கமே. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.